இன்றைக்கி வந்து அப்துல் கலாமுடைய பிறந்த தினம். அந்த மனிதருக்கு ஒரு புகழ் வணக்கத்தை நம்ம செலுத்திடலாம். சிறப்பாக மரம் வச்சே சிறப்பாக செலுத்திட்டோம்.
அண்ணனுக்கு நன்றி.
சரவணனா சிறப்பாக வளர்த்துருங்க, அவ்வளோதான். ஏற்கனவே வச்சு வச்சு ஆகாது, நீங்கள் பெருசாக வச்சுட்டோம் பார்ப்போம், இது சிறப்பாக வந்துடும் விடுங்க, அவ்வளோதான்.
வச்சிரு வளர்த்திடுவோம்.
வணக்கம். மரக்கன்று நடும் பயணம். நம் வீட்டுக்கு முகப்புக்கு 2 மரங்கள் நம்ம செயல் திட்டத்தில் இன்றைக்கி நம்ம ரங்காநகர் பகுதி. அதேமாதிரி இன்றைக்கி வந்து நம்ம ஏபிஜே அப்துல் கலாமுடைய பிறந்த தினம். அந்த மனிதன் இயற்கையை எவ்வளோ நேசித்தாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் சொன்ன ஒரே வாக்கியம்தான், கிளி வளர்த்தேன் பறந்துருச்சு, அணில் வளர்த்தேன் ஓடிருச்சு, மரம் வளர்த்தேன் ரெண்டுமே வந்துருச்சு அப்படின்ட்டு அவர் சொன்ன ஒரு வரி. அவர் அவ்வளோ இயற்கையை நேசித்தார். அதே மாதிரி இது வந்து ரிசர்வ் சரவணன் வர்றப்பல போகிறோங்க. ஒன்றும் இல்லாமல் களம் அறக்கட்டளையும் வனத்து திருப்பூர் சேர்ந்து இந்த இடத்துல சுற்றி மரக்கன்று வச்சு கொடுத்தாங்க. இந்த சரவணனை உண்மையில் அவ்வளோ அருமையாக இன்றைக்கி எல்லாத்தையும் பாதுகாப்பாக வளர்த்துட்டாப்புல. 1 2 தான் அடிபட்டு போச்சு. அதில் இந்த மாங்கன்று, இதில் ஒரு மாங்கன்று நம்ம வச்சு கொடுத்தா அடிபட்டு போச்சு. இன்றைக்கி நம்ம ஒரு பெரிய கண்ணை ஒன்று பிடிச்சாச்சு. அண்ணன் வர பெரிய கண்ணாக கேட்டாப்புல, சின்னதாக வச்சா வர மாட்டேங்கின்ட்டு இப்போ சிறப்பாக பெருசாக வச்சு விட்ருவோம்.
நேரம் இருக்குங்களா?
ஆமாண்ணே, கரெக்டாகண்ணே. சரிண்ணே.
அண்ணா இது ரொம்ப.